நண்பர்கள் அனைவருக்கும் Namadhumedaiயின் வணக்கம். நண்பர்களே, Namadhumedaiயில் இன்று நாம் பேச இருப்பது ஒரு கொடுமையான, கொடூரமான, அயோக்கியத்தனமான, அதிபயங்கரமான ஒரு நிகழ்வு குறித்து தான். அது என்ன நிகழ்வு என்பதை காணொளி வாயிலாக முதலில் அனைவரும் காணுங்கள்.
அவன் குடிச்சிருக்கான்.
ஆமா.
ஏன்டா ஏய் ஓடி வராங்கடா டேய்.
என்னாச்சு?
No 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 go back go back go back go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்திருக்கு. ஏய் டோர் டோர் லாக் பண்ணுங்க.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. ஓ, ஏ மாமா கால் அடி, மாமா கால் அடி யாராவது.
நீங்க முன்னாடி போகாதீங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. நோ ப்ராப்ளம், பின்னாடி போங்க.
What is happening?
There are a lot of cars. திரும்ப ட்ரை பண்றாங்க.
ஏய், அங்க கார் வருது.
Don't shout.
Oh my God.
மாமாக்கு கால் போடுங்க வீணா.
மாமா கால் போடுங்க யாராவது. This is not safe at all.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை மூளை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
Okay okay okay.
Okay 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 okay. I want to fucking call the இரு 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 இரு.
மாமாக்கெல்லாம் கால் போடாதீங்க.
பேரிகேடு இருக்கு, பேரிகேடு இருக்கு அங்க பேரிகேடு.
யா யா
Okay வராங்க.
ஏய், coming.
உள்ள போயிடு, வீட்டுக்குள்ள போயிடு.
Oh my God.
ஆமா உள்ள போயிடு, வீட்டுக்குள்ள போயிடு.
இல்ல இல்ல, கேட் மூடி இருக்கும், கேட் மூடி இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ நீ
டக்குன்னு டக்குன்னு கேட் திறங்க.
நீ இறங்காத இறங்காத இறங்காத, யாரும் இறங்காதீங்க, யாரும் இறங்காதீங்க.
Oh my God.
காணொலியை பார்த்த அனைவருக்கும் புரிந்திருக்கும், தெரிந்திருக்கும் அது என்ன கொடுமை என்று. நிகழ்வு இதுதான். சென்னை E C R சாலையில் ஒரு காரில் ஒரு கை குழந்தையோடு ஒரு பெண், அவரோடு இன்னொரு இளம்பெண், அவரோடு இன்னொரு நடுத்தர வயது தக்க ஒரு பெண், அவர்களோடு ஒரு ஆண் ஓட்டுநர். அநேகமாக அவரும் அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவராகத்தான் இருந்திருப்பார். இந்த நிலையில் இவர்கள் எங்கோ சென்றுவிட்டு அந்த E C R சாலையில் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய காரை இன்னொரு கார் முந்துகிறது. அந்த காரில் இருந்த இளைஞர்கள் இந்த காரில் இருக்கின்ற பெண்களை கவனித்து விடுகிறார்கள். சைகையால் தொந்தரவு செய்கிறார்கள், காரை முந்துகிறார்கள், இடிப்பது போன்று செய்கிறார்கள். இவையெல்லாம் நடந்து முடிந்த பிறகு ஒரு கட்டத்தில் இந்த காரை முந்திக் கொண்டு சென்று நடு ரோட்டில் அவர்களுடைய காரை மறித்து இவர்களுடைய காரை நிறுத்துகிறார்கள். அதை பார்த்தவுடன் அந்த காரில் இருந்த பெண்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அதை ஓட்டி சென்ற அந்த மனிதருக்கு எப்படி இருந்திருக்கும்? இந்த இடத்தில் அந்த காருக்குள் நீங்களும் நானும் இருந்திருந்தால் நம்முடைய நிலை, நம்முடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்று நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய உண்மையான அந்த வழி தெரியும். அந்த காருக்குள் நம் வீட்டைச் சேர்ந்த பெண்கள் இருந்திருந்தால் நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்படி நீங்கள் இந்த நிகழ்வை நினைத்தால் இந்த கொடுமையின், இந்த கொடூரத்தின், இவர்கள் செய்த அந்த அயோக்கியத்தனத்தின் ஆழம், வலி உங்களுக்கு புரியும். தனி மனித தவறுகளை அரசியல் கட்சிகளோடு இணைத்து பேசுவதில் நமக்கு உடன்பாடு இல்லை. ஒவ்வொரு தனி மனிதர்களும் செய்கின்ற தவறுகளுக்கெல்லாம் அரசியல் இயக்கங்கள் என்ன செய்ய முடியும் என்பதுதான் நமது மேடையின் அடிப்படையான கேள்வி. ஆனால் இந்த நிகழ்வை பொறுத்த அளவில் அந்த காணொலியை நாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு விஷயம் நன்றாக புரிகிறது. இந்த கொடுமையை, இந்த கொடூரத்தை நிகழ்த்திய அந்த அயோக்கியர்கள், பொறுப்பற்றவர்கள், பொறுக்கிகள் நிச்சயமாக தனி மனிதர்கள் என்பதை தாண்டி அவர்களுக்கு கூடுதலாக ஏதோ ஒரு தகுதி இருப்பதாக நினைத்து கொண்டுதான் இத்தகைய செயலை அவர்கள் செய்கிறார்கள். அது என்ன தகுதி? அதைத்தான் இன்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். திமுகவின் அடையாளங்கள் என்பது சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து பெண்களை அச்சுறுத்தி கொடுமைகளை செய்வதற்கு என்ன லைசன்ஸா என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதைத்தான் நமது மேடையும் கேட்கிறது. ஒரு ஆளுங்கட்சியின் கொடியை பொருத்திய கார் ஒரு பொது இடத்தில் எவ்வளவு பொறுப்போடு, எவ்வளவு நாகரிகத்தோடு கடந்து செல்ல வேண்டும், ஓட்டிச் செல்ல வேண்டும். அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு பொறுப்பில்லாமல் போக்கிரித்தனமாக, பொறுக்கித்தனமாக இவர்கள் செயல்பட்டு இருக்கிறார்கள். அந்த நிகழ்வின் மூலம் எவருக்கும் எந்த கேடும் நடக்கவில்லை என்றாலும் அந்த நொடிகளில், அந்த நிமிடங்களில் அந்த பெண்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அவர்களுக்கு உயிர் போய் உயிர் வந்திருக்காதா? நாட்டில் நடக்கின்ற கொடுமையெல்லாம் அவர்கள் அனுதினமும் செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் பார்த்து கொண்டுதானே இருப்பார்கள். அவையெல்லாம் அவர்கள் கண்முன்னே வந்து சென்று இருக்குமல்லவா? அப்படி என்றால் அவர்கள் எந்த அளவிற்கு பயந்திருப்பார்கள்? இந்த தவறுகளை தொடர்ந்து பல இடங்களில் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் அவர்கள் ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். இங்கே மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது, தமிழ்நாடே, இந்தியாவே, உலகமே தொடர்ந்து கேட்ட யார் அந்த சார் என்கின்ற கேள்விக்கு இன்னும் விடை கிடைக்கவில்லை. விடை கிடைத்து கொண்டிருக்கிறது, நிச்சயமாக வெளிவரும்.
அந்த நிகழ்வில் என்னென்ன வழிமுறைகளை கடைபிடித்தார்களோ அப்படித்தான் இந்த நிகழ்விலும் கடைபிடிக்கிறார்கள். அண்ணா பல்கலைக்கழக அந்த கொடுமை நடந்த பிறகு உடனடியாக காவல்துறை இந்த விஷயத்தில் மேலும் குற்றவாளிகள் இல்லை என்று ஒரு விளக்கத்தை கொடுத்து பிறகு நீதிமன்றத்தில் வாங்கி கட்டி கொண்டார்கள். ஆனாலும் திருந்தவில்லை. இந்த நிகழ்விலும் என்ன சொல்கிறார்கள்? அந்த இளைஞர்கள் சென்ற காரை இவர்கள், இந்த பெண்கள் சென்ற கார் இடித்து விட்டதாம், அதற்கு மன்னிப்பு கேட்காமல் சென்றார்களாம், அதற்காக துரத்தினார்களாம் என்று ஒரு விளக்கத்தை சொல்லி அதை பரப்ப பார்க்கிறார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள் அவர்கள் தரப்பிலிருந்து மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள், அப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை, அந்த சாலை முழுவதும் சிசிடிவி கேமராக்கள் இருக்கிறது, வேண்டுமென்றால் நீங்கள் சோதித்து தெரிந்து கொள்ளுங்கள், நடந்தது எங்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதி, எங்களுக்கு நிகழ்த்தப்பட்ட ஒரு அச்சுறுத்தல், அதற்கு நீதி வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட தரப்பிலிருந்து மிக தெளிவாக கூறிவிட்டார்கள். இந்த நிலையில் Namadhumedai கேட்க விரும்புவது, ஸ்டாலின் அவர்கள் இதற்கு என்ன விளக்கம் கொடுப்பார்? இப்பொழுது இந்த திமுக கொடியோடு சென்ற அந்த கார், அந்த காரில் பயணித்தவர்கள் திமுக காரர்களா அல்லது திமுக அனுதாபிகளா? அதாவது திமுக உறுப்பினர்களா அல்லது திமுக அனுதாபிகளா? என்ன சொல்ல போகிறார் ஸ்டாலின்? சரியாக நீங்கள் ஞாபகப்படுத்தி பாருங்கள். அந்த அண்ணா பல்கலைக்கழக நிகழ்விலும் இப்படித்தான் மாற்றி மாற்றி பேசினார்கள். இப்பொழுது அதே செய்கையை செய்கிறார்கள். இதுதான் நமக்கு மேலும் ஒரு ஆத்திரத்தையும் ஆதங்கத்தையும் தருகிறது. தவறுகள் நடக்கும் பொழுது அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும்? கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு குற்றவாளிகளை குற்றவாளிகளாக பார்த்து அவர்களை தண்டித்தால்தான் அவர்களுக்கு பயம் வரும். அதை விடுத்து அவர்களை காப்பாற்றும் நோக்கில் காவல்துறை தொடர்ந்து செயல்பட்டால் மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? மக்களை யார் பாதுகாப்பது? நீங்கள் தேர்தலை சந்தித்து தமிழகத்தில் ஆட்சி அமைத்து இருப்பது உங்கள் கட்சிக்காரர்களை காப்பாற்ற மட்டும்தானா? பொதுமக்களுக்காக இல்லையா? அப்படி என்றால் பொதுமக்களுக்காக தனியாக ஒரு அரசாங்கத்தை நிறுவ வேண்டுமா? இது என்ன பெரிய ஒரு ஆட்சி? எதற்கெடுத்தாலும் தம்பட்டம் அடித்துக் கொள்கிறீர்கள். நாங்கள் சிறப்பான ஆட்சியை கொடுக்கிறோம், இந்தியாவிலே நம்பர் ஒன் முதல்வர், அப்படி இப்படி என்று பிதற்றுகிறீர்கள். ஆனால் உண்மையில் அன்றாடம் மக்கள் உங்கள் ஆட்சியில் பாதிக்கப்படுகிறார்கள். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது.
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பள்ளிக்கூட மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை. இதுதான் உண்மை. இது ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களுக்கும் தெரியும், அனைத்து ஊடகங்களுக்கும் தெரியும், அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும், அனைத்து சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் தெரியும். ஆனால் இங்கே நடக்கின்ற கொடுமை அளவிற்கு இங்கே குரல் எழும்புகிறதா என்றால் இல்லை. அதற்கு காரணம் என்ன என்பதும் நமக்கு புரியவில்லை. இருந்தபோதும் Namadhumedai இந்த நிகழ்வை வன்மையாக கண்டிக்கிறது. உடனடியாக அந்த பொறுக்கிகளை, அந்த பொறுப்பற்றவர்களை கைது செய்ய வேண்டும், சட்டப்படி தண்டிக்க வேண்டும். இதோடு சேர்த்து யார் அந்த சார் என்ற கேள்விக்கும் இந்த அரசு விரைந்து ஒரு முடிவை சொல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. நன்றி, வணக்கம்.